இங்கே வணக்கம். இன்னைக்கு பாருங்கள், நம்ம வந்து இது வந்து பட்டன் ரோஸ் நட்டு வச்சோம் பார்த்தீங்களா? அதில் எவ்வளோ களை செடி இருக்குது. இந்த களைகள்லாம் நம்ம பறித்து விட்டுறணும், இல்லாட்டி வந்து இதுவே சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சிரும். இதில் பாருங்கள், நான் அந்த அந்தி மல்லிப்பூவோடைய விதை போட்டு வச்சுருந்தேன். இதில் அந்த பதியம் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வேறு தொட்டியில் நம்ம நட்டுக்கலாம். பாருங்கள், அந்தி மல்லி பூச்செடியோட பதியம். அந்த விதைகள் வந்து நான் போட்டு விட்டேன். இங்கே ஒன்று முளைச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரட்டும். அதே மாதிரி இப்போ மல்லிகைப்பூ செடி இருக்குது பாருங்கள். இது ஒத்த மல்லி. இதில் கூட ரெண்டு பூக்கள் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம் பாருங்கள். இது அந்தி மல்லி தான். இதை நம்ம வந்து பாக்கெட் பண்ணி வைக்கலாம். யாராவது வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். மீதி இந்த கீரையெல்லாம் நம்ம வந்து பறிச்சு விட்டணும். கீரையெல்லாம் இருந்துச்சுனாக்கும் அந்த செடிக்கு வந்து சத்துக்கள் கிடைக்காது பாருங்கள். அதனால் இதெல்லாம் பறிச்சு விட்டுடலாம். அதோட இந்த இது கொஞ்சம் இது பாருங்கள், நித்திய முல்லை. நித்திய முல்லை கொடியாக ஓடும் பார்த்தீங்களா? அந்த பக்கத்தில் இந்த செடி இருக்குது பாருங்கள். இதில் கூட வளர்ந்துட்டு வருது பாருங்கள். சும்மா இப்படி வந்து கட் பண்ணி தான் நான் நட்டு வச்சேன். கீழே அந்த கொழுந்து கிள்ளி விடுவோம் பார்த்தீங்களா, அதுவும் காயாமல் இருக்குது, இருக்கட்டும். இது நட்டு வச்சு பத்து நாளைக்கு மேலே இருக்குது, இருந்தாலும் காயலை. ஒரு வேளை வந்து வேர் வந்து வரல, அதனால விட்டாச்சு. அதை மட்டும் விட்டுட்டேன். இதில் வந்து மூணு நித்திய முல்லை இருக்குது பாருங்கள். ரெண்டு பெருசு, இன்னொன்று கொடி மாதிரி இருக்குது. அதையும் வந்து ஊனி விட்டாச்சு. அது வளர்ந்துச்சுன்னா பதியம் இருக்கான்னு பார்ப்போம். இந்த மல்லிகைப்பூல ஒரு பதியம் வந்துருக்கு பாருங்கள். இது பதியம் தான், நான் கட்டாயம் வேர் இருக்கும். இதை நான் எடுக்கும்போது நான் வந்து வீடியோ போடுறேங்க. இப்படி நம்ம மண் வச்சு நம்ம மூடி விட்டோம்னாக்கும் பதியம் வந்து சீக்கிரம் இறங்கும். கீழே வேர்லேருந்து வந்துச்சுனாலே அது பதியம் தான் வருதுன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த நம்ம பறித்து வச்சிருந்த பதியம் என்னது, அந்தி மல்லி பதியம். மூணு பதியம் இருக்குது. மூணையும் நான் வந்து வேறு ஒரு புதிய கவரில் சேல்ஸ்க்காக நட்டு வைக்க போகிறேன். இந்த தொட்டியில் இருக்குது பாருங்க, இந்த பூ இருக்குது. அதனால் வந்து இதுலேருந்து விதைகள் விழுந்துக்கிட்டே இருக்கிறதுனால இது வந்து யாராவது வேணும்னாக்கும் கால் பண்ணுங்கங்க. Thank you. இன்றைக்கி அந்தி மல்லி பதியம் எடுத்தாச்சு மாடியில்.